urai eduthal. urai எடுத்தல்னா குழந்தைக்கு வந்து தொண்டையில் வந்து பால் வந்து கட்டி போயிருக்கும். எந்த நேரமும் குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். ஏன் அழுகுது அப்படின்னு தெரியாது. ஏன்னா தாய் வேலைக்கு போயிருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து வந்ததுமே வந்து தாய்ப்பால் கொடுத்துருப்பாங்க. அப்போ அவ்வளோ நேரம் சுரந்த அந்த பால் வந்து உள்ளே தெரிஞ்சு போயிருக்கும். அந்த வேலை செஞ்சுட்டு வந்த அசதியில் அவங்க தெரியாமல் பாலை கொடுத்துட்டாங்கன்னா குழந்தைக்கு தொண்டையில் போய் அடைச்சிரும். அடைச்சா அது எதுக்குமே கட்டுப்படாது. குழந்தை அழுதுகிட்டே இருக்கும், தாங்க முடியாது, அதுக்கு ரொம்ப மூச்சடைக்கும். அந்த நேரம் ஒரு வேட்டியில் நடுவில் அந்த குழந்தைய படுக்க போட்டு மேலே லேசாக விளக்கெண்ணெயை தடவி புளிய இலையை தூவி அப்படியே மேலும் கீழும் உருட்டினா அந்த தொண்டையில் இருக்கிற அந்த உரையானது, உரைனா தயிராக இருக்கும், பால் வந்து தயிராகி கட்டியாக இருக்கும். அது உள்ளே இறங்காமல் இருக்கிறது. இங்கே இந்த பக்கம் இந்த பக்கம் உருட்டும் போது தொண்டைக்குள்ளேருந்து இறங்கிடுச்சுன்னா அந்த அழுகை நின்றும். இந்த அழுகை நின்றுச்சுன்னா குழந்தை குணமாயிடுச்சுன்னு அர்த்தம். அதான் உரை எடுத்தல்னு சொல்லுவோம். அந்த உரை எடுத்தலுக்கு வந்து சரியாக இருக்கும்போது காய்ச்சலோ அல்லது வேறு எதுவுமே வராது. குழந்தைக்கு இது ஒரு சிறந்த முறை. இந்த முறையை பயன்படுத்தவும்.